க்ஷீராப்தேஹே மண்டலாத் பானோஹோ யோகினாம் ஹிருதயாதபி ரதிம் கத சதா யத்ர தத்ரங்கம் முனையோ விதுஹு. ஸ்ரீமன் நாராயணன் எத்தனையோ இடங்களில் தான் வாசம் செய்தாலும் அவற்றுக்குள்ளே மிகவும் விரும்பி இருக்கக்கூடிய இடம் திருவரங்கம் என்று சொல்லப்படுகிறது. ராகம் என்றாலே ஆசை, ரதி என்றால் விருப்பம் என்று பொருள். அப்படி ஆசையோடு பகவான் எந்த இடத்தில் உரைகிறாரோ ஸ்ரீரங்கம் அதனாலேயே அந்த பெயரை பெற்றுள்ளது என்று தெரிவிக்கிறார்கள். அந்த திருவரங்கத்தில் வருடம் முழுவதுமே தொடர்ந்து பல உற்சவங்கள், திருவிழாக்கள் நடந்த வண்ணம் இருக்கின்றன. அதில் ஒவ்வொரு மாதத்திலும் என்னென்ன உற்சவங்கள் இடம்பெறுகின்றன என்பதைத்தான் நாம் பார்த்து வருகிறோம். இத்தனை உற்சவங்கள் மூலம் தன்னுடைய பக்தர்களுக்கு வெவ்வேறு கோலங்களில் வெவ்வேறு விதமான அனுபவங்களை கொடுத்து அதன் மூலம் அவர்கள் மனதையும் கண்ணையும் கவர்ந்து எப்போதும் தன்னை தவிர பக்தர்கள் எதையும் நினைக்காதபடிக்கு பகவான் இந்த ஊரிலே வைத்துக் கொள்ளுகிறார். பொதுவாக நாம் நகரத்திலே வாழ்கிறோம், பெரிய மாளிகைகளில் இருக்கிறோம். அவ்வப்போது ஒரு கோயிலுக்கு சென்று அப்போது என்ன நடக்கிறதோ அதை தரிசித்து விட்டு வருகிறோம். ஆனால் சில இடங்கள் திவ்ய தேசங்களுக்கு என்ன சிறப்பு என்றால், அங்கு வாழக்கூடிய மக்கள் அனைவருமே அந்த பெருமானை, திருவரங்கநாதனை தங்களுக்கு ராஜாவாக, தங்களுக்கு தலைவனாக ஏற்றுக்கொண்டு அவருக்கு எப்போது என்ன உற்சவம் நடக்கிறதோ அதில் பங்கு கொள்வதற்காகத்தான் நாம் இருக்கிறோம். பகவானுக்கு எந்த ஒரு சிறப்பு நடந்தாலும் அப்போது நாம் அங்கு இருப்பது நம்முடைய நன்மை என்று புரிந்து கொள்ளுகிறார்கள். அத்தபத்தர் சுத்தி வாழும் அந்த நீர் அரங்கமே என்று ஆழ்வார் பாடுகிறார். அற்ற பற்றர், உலக விஷயங்களில் பற்றை முழுவதுமாக அறுத்தவர்கள் திருவரங்கநாதனை சுத்தி வாழுகிறார்களாம். உலக விஷயங்களில் பற்று அருந்து விட்டால் உலகத்தில் உயர்ந்தவனான பகவானிடத்தில் இயற்கையாக ஆசை வந்துவிடப் போகிறது. அப்ப நான் ஒரு ஜீவாத்மாவாக தொண்டனாக இருந்து கொண்டு பகவானுக்கு என்ன தொண்டு செய்ய வேண்டும் என்றால், எந்த தொண்டு செய்கிறோமோ செய்யவில்லையோ பகவானுக்கு ஒரு உற்சவம் நடக்கும்போது அங்கு சென்று இருப்பது நம்முடைய முக்கியமான கடமை. நம்முடைய ஒரு நிறுவனத்திலேயே பெரிய முதலாளி வெளிநாட்டில் இருக்கிறார், அவ்வப்போது வருஷத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து பார்த்து விட்டு போவார். அவர் வரும் அன்றைக்கு நாம் விடுமுறை எடுத்துக்கொண்டு வீட்டிலே இருந்து அலுவலகத்துக்கு செல்லாவிட்டால் எப்படி கோபித்துக் கொள்ளுவார்?
அதை போல பகவான் திருவரங்கநாதனுக்கு ஒரு உற்சவம் என்றால் அந்த ஊரில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அந்த ஊரை பூர்வீகமாக கொண்டு தற்போது வேறிடங்களில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, ஏன் எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து எப்படியோ வாழ்ந்து கொண்டு இருப்பவர்களாக இருந்தாலும் பகவானுடைய உற்சவத்தில் கலந்து கொள்வதென்பது நமக்கு ஒரு முக்கியமான கடமையாகும். அதற்காகத்தான் பகவான் இத்தனை உற்சவங்களை கண்டருளுகிறார். பொதுவாக சமுத்திரத்தை பற்றி சொல்லுவார்கள், கூட்டம் அதிகமாக வந்தால் சமுத்திரத்துக்கு கொண்டாட்டம் அதிகமாம். அதே போல பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக வர வேண்டும், தன்னை தரிசிக்க வேண்டும், தன்னுடைய அருள் பார்வையால் அவர்களை நினைக்க வேண்டும் என்பதுதான் திருவரங்கநாதனுக்கு ஆசை. அதே கிரமத்தில் ஒவ்வொரு மாதமாக பார்த்து கொண்டு வந்த நாம் கடைசியாக மார்கழி மாதத்தில் திரு அத்தியன உற்சவம் என்கிற உற்சவம் எப்படி கோலாகலமாக இருபத்தி ஓரு நாட்களுக்கு நடக்கிறது என்பதை பார்த்தோம். அதுல நாச்சியார் திருக்கோலம் சிறப்பு, வைகுந்த ஏகாதசி ரத்னாங்கி சேவை சிறப்பு, பத்து நாட்களுமே பரமபத வாசலை தரிசிப்பது, அதன் வாயிலால் நுழைவது சிறப்பு, கடைசி நாள் ஆழ்வார் மோட்சமடைந்து நமக்காக திரும்ப இந்த பூவுலகத்துக்கு வந்து இருப்பது சிறப்பு. இதெல்லாமே நாம் திரு அத்தியன உற்சவத்தில் பார்த்தோம். அது முடிந்து தை மாசம் துவங்கிவிட்டதென்றால் முதல்ல தை மாசம் மாசப்பிறப்பே புண்ணிய காலம், சங்கிரமணம், மகர சங்கிரமணம்னு சொல்லுகிறோமே, அன்றைக்கு பகவான் சிறப்பான ஒரு புறப்பாடை கண்டருளுகிறார். ஆயிரக்கால் மண்டபத்தினுடைய பின் மூலையிலே சங்கராந்தி மண்டபம் என்று ஒரு மண்டபம் இருக்கிறது. அந்த இடத்துக்கு எழுந்தருளி அங்கு பகவான் திருப்பாவை முப்பது பாசுரங்களையும் அன்றைய தினம் கேட்கிறார். ஆண்டாள் மார்கழி ஒன்று தொடங்கி அது மார்கழி முப்பது வரைக்கும் முப்பது பாசுரங்கள் பாடினாள். அந்த முப்பதையும் சேர்த்து தை ஒன்னாம் தேதி சங்கராந்தி அன்றைக்கு பகவான் அனை அனைத்தையும் கேட்டுக்கொள்ளுகிறார். அரையர் சுவாமி தாளத்தோடு இசைக்க அதையெல்லாம் செவிசாய்த்து விட்டு அந்த அரையர் சுவாமிக்கும் மரியாதை செய்து வந்த பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம், துளசி, தன்னுடைய தீர்த்தம், ஸ்ரீசடகோபம் இது அனைத்தையும் பிரசாதிக்கிறார். திரும்பவும் ஆஸ்தானத்துக்கு எழுந்தருளுகிறார். இது சங்கராந்தி. அடுத்த நாள் கனு என்று கொண்டாடுகிறோமே, அன்றைக்கு பாரிவேட்டை என்கிற ஒரு அழகான உற்சவம். பகவான் காலை புறப்பட்டு கனு மண்டபம் என்று ஆயிரக்கால் மண்டபத்தின் வாசலில் முகப்பிலேயே இருக்கிறது. அங்கு வந்துவிட்டு குதிரை வாகனத்திலே புறப்பாடு கண்டருளுவார். அதுவும் அன்றைக்கு மட்டும், வருஷத்துக்கு ஒரே ஒரு நாள் ரத்னாங்கி என்கிற ஒரு அங்கி, ஒரு கவச்சத்தை வைகுந்த ஏகாதசி அன்றைக்கு மட்டும் சாற்றிக் கொள்ளுகிறாரே. அதே போல முத்தங்கி என்று இந்த பெருமாளுக்கு ஒண்ணு உண்டு. முத்தாலேயே தலையிலிருந்து கால் வரை முத்து பதித்த ஒரு அழகான கவச்சம் போலே ஒரு ஆடையை சாத்திக் கொள்ளுகிறார். அதை சாத்தி கொண்டு இந்த குதிரை வாகனத்தில் எழுந்தருளி கனு பாரிவேட்டை என்று தெற்கு வாசல் வெளியே சென்று ஒரு பெரிய வேட்டைக்கு எப்படி ஒரு அரசன் ஓடிப்போய் அங்கிருப்பவர்களை வேட்டையாடுவாரோ அதை போல் சென்று விட்டு வருகிறார். இதெல்லாம் தை மாச பிறப்பின் போது நடப்பது. அதற்கு அடுத்தது தை மாசத்துல பத்து நாட்களுக்கு உற்சவம் பகவானுக்கு நடந்து ஏறுகிறது. இதற்கு பூபதி திருநாள் என்று பெயர் சொல்லப்படுகிறது. முன்காலத்திலே வீரபூபதி உடையார் என்று ஒரு மன்னன் அரசன் இருந்தார். அவராலே ஏற்படுத்தி வளர்த்து நன்றாக நடத்தப்பட்டபடியாலே இதை பற்றின பல குறிப்புகள் சங்க இலக்கியங்களில் திருவரங்கத்தை பற்றி குறிப்பு உண்டு. பல நூல்களிலும் திருவரங்கம், அங்கு இருக்கக்கூடிய பெருமான், அவருடைய உற்சவங்கள், இதை போல கல்வ கல்வெட்டுகளும் சங்க இலக்கியங்களும் கிடைக்கின்றன. அதிலெல்லாம் பார்த்தா இந்த வீரபூபதி உடையார் என்பவருக்காக இந்த உற்சவம் நடத்தப்பட்டது என்று பூபதி திருநாள் என்றே இதற்கு பெயர். சித்திர மாச உற்சவத்துக்கு விருப்பம் திருநாள் என்று பெயர் பார்த்தோம். தை மாச உற்சவத்துக்கு பூபதி திருநாள் என்று பெயர். அதே போல பத்து நாட்கள் உற்சவம். முதல் நாள் கொடியேற்றம் நடக்கும். ஒவ்வொரு நாளும் காலையும் மாலையும் பகவான் ஒவ்வொரு வாகனத்திலே புறப்பாடு கண்டருளுவார். அதுல ஒரே ஒரு சிறப்பு சொல்லிவிடுகிறேன். மொத்தம் நாலு மாசங்களுக்கு இந்த ஊரிலே உற்சவம் பத்து பத்து நாள் உற்சவம் உண்டு. தை, மாசி, பங்குனி, சித்திரை நாலு மாசங்களுமே பத்து நாள் உற்சவங்கள், முக்கியமான உற்சவங்கள் உண்டு. அதுல தை மாசமும் மாசி மாசமும் என்னென்ன உற்சவங்கள் நடக்கின்றனவோ அதிலெல்லாம் இந்த ஆறாவது பிராகாரம் இருக்கிறதே, உத்திரை வீதின்னு சொல்லுகிறோமே, உள் திருவீதி, அதுதான் ஆறாவது பிராகாரம். அந்த ஆறாவது பிராகாரத்தில் தான் காலையும் மாலையும் பகவான் புறப்பாடு கண்டருளுவார். இது தை மாசத்திலும் மாசி மாசத்திலும். பங்குனி மாசத்திலும் சித்திர மாசத்திலும் வரக்கூடிய உற்சவங்களில் வெளி ஏழாவது பிராகாரம் இருக்கிறதே, அதான் மாடமாளிகை சூழ் திருவீதி, சித்திரை வீதி என்று இப்போது சொல்லப்படுகிறது. அந்த வீதியிலே தான் புறப்பாடு கண்டருளுகிறார். அப்ப பத்தும் பத்து இருபது நாள் உள்துறை உள் திருவீதி, இருபது நாட்கள் மாடமாளிகை சூழ் திருவீதி என்று ஆறா ஆறாவது பிராகாரத்திலும் ஏழாவது பிராகாரத்திலும் பகவான் புறப்பாடுகளை கண்டருளுகிறார். அதுல மற்ற உற்சவங்களாவது சற்று தேவலை. இந்த தை உற்சவத்துல ரொம்ப ஒரு விதத்துல நல்லது, ரொம்ப நல்ல பழக்கத்தை பகவான் ஏற்படுத்துகிறார்னு வைத்துக் கொள்ளலாம். தன்னுடைய ஆஸ்தானத்திலிருந்து நாலு மணிக்கெல்லாம் புறப்பட்டு வாகன மண்டபத்துக்கு வந்து நாலரை மணிக்கு காலை பகவான் புறப்பட்டு விடுவார். அவரவர்கள் வீட்டு வாசல்ல நாலரை மணிக்கு தயாராக இருக்க வேண்டும். இன்னும் உள்ள போய் சேவிக்கணும்னா மூ நாலு மணிக்கே உள்ள போகணும். அப்ப அவரவர்கள் மூணு மணி மூணரை மணிக்கு எழுந்து தாங்கள் நீராடி வீட்டு வாசலில் கோலம் போட்டு விளக்கை ஏற்றி பூர்ணகும்பம் வைத்து வெத்தலை பாக்க வைத்துக் கொண்டு காத்திருக்க வேண்டும். நாலரை மணிக்கு மணி அடித்தார் போல பகவான் புறப்படுவார். ஒரே மணி நேரம் அஞ்சரை மணிக்குள்ள வீதி வலம் வந்து திரும்ப உள்ளே சென்று சேர்ந்து விடுவார் ஆஸ்தானத்திற்கு, கோவிலிற்கு. அவ்வளவு வேகமாக எழுந்து பர பர பரன்னு அனைவரும் வேலை செய்ய வேண்டும். அப்படி பத்து நாட்கள் அழகாக நடக்கும். பூபதி திருநாள் என்று பெயர். தை மாசம் புனர்வசு நட்சத்திரத்தன்றுதான் தேரோட்டம் இந்த உற்சவத்திலே நடைபெறும். அதற்கு மேல பகவானுக்கு திருமஞ்சனம், சப்தாவரணம், அவபிருத ஸ்நானம், தீர்த்தவாரி இதெல்லாம் நடக்கிறது. இது தை மாசத்தில் ஒண்ணு மகர சங்கராந்தி கனு, அதற்கான உற்சவங்கள். அடுத்து தை உற்சவம் பத்து நாட்களுக்கு நடக்கிறது. அடுத்து மாசி மாசத்துக்கு வந்தோம் என்றால் தெப்போத்சவம். தெப்பம் தெப்பம் என்றால் பல மரங்களை எல்லாம் சேர்த்து கட்டி ஒரு படகு போல ஒரு தெப்பத்தை ஏற்படுத்துவார்கள் அல்லவா, அதில் பகவான் அமர்ந்து கொண்டு பவனி வருவார். அதற்கு தெப்போத்சவம் என்று பெயர். இது ஒன்பது நாட்கள், பத்து நாட்களுக்கான உற்சவம் கிடையாது, ஒன்பது நாட்களுக்கான உற்சவம். மேலும் இந்த மாசி உற்சவத்துக்கு துவஜ ஆரோகணம் கிடையாது. கொடியேற்றம் கொடியேற்றம்னு சொல்லுகிறோமே, கொடி முதல் நாள் ஏற வேண்டும், பத்தாவது நாள் இறக்கப்பட வேண்டும். ஒரு உற்சவம்னு சொன்னால் கொடியேற்றம் கொடியிறக்கிறது ரொம்ப முக்கியம். அது தை உற்சவத்துக்கு உண்டு, பங்குனி உற்சவத்துக்கு உண்டு, சித்திரை உற்சவத்துக்கு உண்டு. மாசி உற்சவத்துக்கு மட்டும் கொடியேற்றம் கிடையாது. தெப்போத்சவமாக ஒன்பது நாட்கள் பகவான் கண்டருளுகிறார். இதே போல தினமும் காலையும் மாலையும் புறப்பாடு கண்டருளுவார். அதில் ஒரு சிறப்பு, எட்டாவது நாள் அன்று தன்னுடைய ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியார்களோடு சேர்ந்து தன்னுடைய ஆஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு தெப்பக்குளம் மேற்கு பக்கத்தில் அடையவளைந்தானுக்கு வெளியிலே மேற்கு புறத்திலே உள்ளது, அந்த இடத்துக்கு போய் அந்த தெப்பத்தில் எழுந்தருளி அழகா அந்த தண்ணீரிலே சுத்தி சுத்தி வருவார். ஜனங்கள் எல்லாரும் வந்து ஆனந்தமாக சேவிப்பார்கள். இசை கச்சேரியோடு பகவான் பவனி வந்து அங்கிருந்து திரும்பவும் உள்ளே வந்து விடுகிறார். இதெல்லாம் எட்டாவது நாள் உற்சவத்தன்று நடைபெறும். அடுத்தது ஒன்பதாவது நாள் தான் மட்டும் புறப்பட்டு நேர அதே தெப்ப உற்சவ தெப்பம் குளம் இருக்கிறதே, அந்த குளத்தினுடைய கரையிலே ஒரு மண்டபம் இருக்கும். ஒன்பதாவது நாள் அங்கு சென்று அழகான திருமஞ்சனம் கண்டருளி அங்கிருந்து பகவான் ஒரே ஒரு பிரபை, ஒத்த பிரபை வாகனத்திலே எழுந்தருளுகிறார். அந்த ஒரு புறப்பாட்டுக்கு என்ன சிறப்பு என்றால் பந்தக்காட்சி உற்சவம், பந்தக்காட்சி உற்சவம்னு சொல்லுவார்கள். மாசி உற்சவத்தினுடைய கடைசி நாள் என்று சித்திர வீதியில் பகவானுக்கு முன்னால் நம்பெருமாள் உற்சவமூர்த்தி வருகிறாரே, அவருக்கு முன்னால் கிட்டத்தட்ட ஐம்பது தீப்பந்தங்கள், ரெண்டு பக்கமும் விதவிதமான தீப்பந்தங்களை ஏற்றி கொண்டு மக்கள் எல்லாம் அதை பக்தர்கள் சுமந்து கொண்டு வருவார்கள். வேற எந்த வெளிச்சமும் இல்லாமல் அப்படியே என்னமோ அவர் வைகுந்தத்திலிருந்து இறங்கி வருவது போல தோன்றும். ஒரே ஒரு சூரிய பிரபையை போல ஒற்ற பிரபை வாகனம், அது அப்படியே பளபளபளன்னு மின்னிக் கொண்டிருக்கும். அதற்கு நடுவிலே திருவரங்கநாதன் இருப்பார். சுத்தி தீப்பந்தங்களுடைய ஒளி இருக்கும். அதோடு சித்திரவீதி வலம் வந்து ஆஸ்தானத்துக்கு எழுந்தருளுகிறார். இதெல்லாம் மாசி உற்சவம் நடக்கக்கூடிய அழகு. இதுல ஒரு செய்தி என்னவென்றால், இந்த தெப்போத்சவம் முன் காலத்தில் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் காவிரியிலேயே தான் நடந்து வந்தது. தெப்பக்குளம் முன்காலத்தில் கிடையாது. காவிரியிலேயே இந்த தெப்போத்சவம் நடந்து வந்ததாகவும், அப்போது ஒருமுறை அங்கு தெப்பம் நடக்கும்போது காவிரியிலே வெள்ளம் அதிகமாக வந்து அந்த தெப்பத்தோடு பகவானே அடித்து செல்லப்பட தொடங்கினார். அப்போது கூரநாராயண ஜீயர் என்று ஒரு சுவாமி அந்த காலத்தில் இருந்தார். அவர் சுதர்சன சதகம் என்று சக்கரத்தாழ்வாரை பற்றி நூறு ஸ்லோகங்கள் அப்போதே பாடி அந்த சக்கரத்தாழ்வாரிடம் சுதர்சனாழ்வாரிடம் பிரார்த்தித்து இப்போதே பகவானை எப்படியாவது ரட்சித்துக் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்தார். சக்கராயுதம் வந்து அந்த தெப்பத்தையும் திருவரங்கநாதனையும் ரட்சித்து திரும்ப கரைக்கு மீட்டு கொடுத்ததாம். அந்த சுதர்சன சதகம் மிகவும் சக்தி வாய்ந்தது. என்ன சித்தி, என்ன ஆசை நிறைவேற வேண்டும் என்றாலும், என்ன தடைகள் விலக வேண்டும் என்றாலும், இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா, பகவானுக்கு பல்லாண்டு பாடுவதற்காக அதை வாசிக்கலாம். சுதர்சன சதகம்னு பாடினார். அந்த கூரநாராயண ஜீயர் தான் தெப்ப குளத்தை ஏற்படுத்துகிறார். இது நமக்கு வேண்டாத வினையாக இருக்கிறது. இந்த பெருமாளுக்கு தெப்போத்சவத்துக்காக காவிரிக்கு போய் அதுவே அவர் உயிருக்கு ஆபத்தாக, அந்த பிம்பத்துக்கே ஆபத்தாக வந்தால் இது நமக்கு வேண்டவே வேண்டாம். இந்த மண்டபத்துக்கு போக மண்டபம் என்று ஸ்ரீரங்கத்துக்கு ஒரு பெயர் உண்டு. புஷ்ப மண்டபம், தியாக மண்டபம், போக மண்டபம் என்று மூன்று சொல்லுவார்கள். திருமலை திருப்பதி ஸ்ரீனிவாச பெருமான் இருக்கும் தேவஸ்தானம், அதற்கு புஷ்ப மண்டபம்னு பெயர். பகவான் நிறைய புஷ்பங்களை அணிந்து கொண்டு அலங்காரம் செய்து கொள்ளுகிறார். காஞ்சிபுரத்துக்கு தியாக மண்டபம், பேரே வரதராஜன். யார் எதை கேட்டாலும் வாரி வழங்கக்கூடிய வள்ளல், அதனால தியாகம், கொடை, அதனால தியாக மண்டபம்னு பெயர். இந்த ஊருக்கு போக மண்டபம்னு பெயர். பகவான் இந்த இடத்துல ஆனந்தமாக இருப்பதற்காக இருக்கிறார். எந்த கஷ்டத்தையும் தான் ஏற்றுக்கொள்ள மாட்டார். இப்ப அஞ்சு மணிக்கு பகவானுக்கு புறப்பாடு நடக்கணும் நடக்க வேண்டும் என்றால் ஒரு நாலு மணி வாக்கில் ஸ்ரீரங்கத்திலிருந்து ஒரு பத்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் லேசாக தூறல் போடுகிறதாம், மழை பெய்யக்கூடும் என்கிற ஒரு செய்தி வந்தால் சரி பெருமானுக்கு இனி புறப்பாடு கிடையாதுன்னு நிறுத்தி விடுவார்கள். அலங்காரம் பண்ணிப்பார், கோவிலுக்குள்ளேயே இருப்பார், பக்தர்கள் அனைவரும் வந்து சேவித்துக் கொள்ளலாம். எந்த மழையிலோ வெயிலிலோ இந்த பெருமான் வெளியே எழுந்தருளுவதே கிடையாது. ஆனந்தமாக இருக்கக்கூடியவர். அவருக்கு இப்பேற்பட்ட ஆபத்து வந்தபடியால் இந்த கோவிலுக்கு மேற்கு புறத்திலே தெப்பக்குளத்தை அமைத்து இனி காவிரியில் தெப்பம் வேண்டாம், ஜாக்கிரதையாக இந்த இடத்திலேயே தெப்பம் நடக்கட்டும் என்று பெரியோர்கள் பார்த்து பார்த்து இந்த பெருமானை ரட்சிப்பதற்காக எத்தனையோ கைங்கரியங்களை செய்தார்கள். அது மாசி மாசத்துல நடக்கக்கூடிய தெப்போத்சவம் ஒன்பது நாட்களுக்கு நடக்கிறது. இதுல மற்றும் ஒரு சிறப்பு, நான்காவது நாள் அன்று வெள்ளி கருட வாகனத்துல பகவான் வருகிறார். தை, பங்குனி, சித்திரை மூன்று உற்சவங்களிலும் நாலாவது நாள் அன்று தங்க கருட வாகனத்தில் வருவார். மூணுத்துக்கும் பொது. இந்த மாசி திருநாளுக்கு மட்டும் என்ன சிறப்பென்றால் நாலாவது நாள் அன்று வெள்ளி கருட வாகனத்திலே பகவான் வருவார். அது ஒரு அற்புதமான காட்சி சேவையாக இருக்கும். இதெல்லாம் தை மாசி ரெண்டு மாதங்களின் உற்சவங்கள். இனி முக்கியமாக ஆதி பிரம்மோற்சவம், பங்குனி உற்சவம் பெருமானுக்கு மிக முக்கியமானது. அதனுடைய சிறப்பை அடுத்த பகுதியிலே பார்க்கலாம்.